வணக்கமே ஸ்பிச்சுவல் டிவி நேர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வர ராசி பலன் இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஏன்னா அந்த லக்னங்கிறது தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து முதல்ல வர்றது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பலங்கள் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருத்தோம் அதை வந்து உங்களுடைய தசா புக்தியோட மிங்கில் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் தசாபுக்திகளில் வந்து உங்களுடைய பரிகாரங்களை பற்றி சொல்லியிருக்கோம் அதையும் மறக்காமல் பாருங்கள் அதுக்கடுத்தது டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் ஏன் ஸோ வீட்டில் பணம் தங்க என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கோம் மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அருகே அது கேதுடைய சார்டில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் மன அழுத்தங்களோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அதனால வந்து மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதே மாதிரி வந்து நிலபுரங்கள் சம்பந்தமான விஷயங்களோ சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துங்க சகோதர ரீதியாகவும் நிறைய தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது ஸோ இதெல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு இதுதான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏழாம் அதிபதி ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதாவது கல்யாணம் சுப நிகழ்ச்சிக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஸ்டெப் வந்து பர்ஃபெக்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் அது வந்து ஆட்சியாக அது வந்து இருக்கும் இருக்கும்பொழுது வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது இதில் வந்து ராகுடிய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ட்ராவல் நிறையா இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சூப்பர்பாக இருங்க ஸோ நிறைய லாபங்கள் நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பர்பாக இருங்க ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் நாலாம் அதிபதியான சந்திரன் ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயம் நல்ல லாபங்களையும் நிறைய பிரயாணங்கள் அதனால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு வீடியோ வாசலில் அமையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஸோ ஐந்தாம் மதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் இருக்கா ஸோ ரெண்டில் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன இதில் வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஏன்னா வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது சூரியன் செவ்வாயினும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஆன்மீக பிரயாணம் சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஏன்னா அது செவ்வாயோட சாரணமும் சூரியன் செவ்வாயின்போது போது எட்டாம் போது கொஞ்சம் அந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் எமோஷனாக பேசுகிறோம் குழந்தைகிட்ட பேசும்போது வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது முதல் ஆறாம் அதிபதியான புதன் முதலே சொன்ன மாதிரி நிறைய பயணங்கள் பயணங்களாக நல்ல லாபங்கள் வேலையில் வந்து கொஞ்சம் மலைச்சல் இருந்தாலும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் டிவிஷன்ஸ் வேறு டிவிஷன்ஸ்க்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியும் திருமணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் ஸோ அதனால் வந்து முயற்சி பண்ணுங்கள் சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கும்போது நான் முதலே சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதனால் கொஞ்சம் பார்த்து பூர்வீகம் சம்பந்தமான விஷயம் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம் இப்போ பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு ஸோ குரு வந்து மூணில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம் பண்ணுறதுக்கான அதெல்லாம் நல்ல லாபம் வருதுக்கான இருக்குது பூர்வீகம் தாத்தாஸ் வழியான விஷயங்கள்லாம் ரொம்ப லாபகரமாக முடியறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதியான சனி வந்து இப்போ வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள்லாம் நல்ல லாபம் கிடச்சாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் கொஞ்சம் பெயினாக இருங்க ரொம்ப அலைச்சலாக இருங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பன்னெண்டு ஸோ பன்னெண்டாம் அதிபதியான குரு ஸோ பன்னெண்டாம் அதிபதியான குரு வந்து மூன்றையில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வெளிநாடு போகணும் இல்லை வெளியூர் பிரயாணம் இந்த மாதிரி எல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுத்துரும் ஸோ அதனால் நல்ல லாபம் வருமானா கண்டிப்பாக நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க ஸோ எல்லாம் படங்களை இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி படம் தசாப்தி படங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னம் ஸோ மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி அந்திரம் நடக்கும் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும் குழந்தைங்க விஷயங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற முறை ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி என்றாலும் நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள் அமையிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது வீடு நிலப்புலங்கள் விட்டு புதிய வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கிறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதெல்லாம் நல்லாயிருக்கு அதில் மேஷ லக்னம் வந்து செவ்வாய் தசாபத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கிளாஷஸ் சும்மா ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது நிறைய கேள்விகள் குழந்தைகள் கேட்பாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும் மேஷலக்னமாக வந்து ராகு தேசாவும் ராகு வந்து சிறப்பான படம் பெரிய லாபங்கள் எழுதி தரதுக்கான இப்போ நிறைய பிரயாணம் பண்ணி அதனால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹாப்பியாகவும் ஒரு ஃபுல்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஆகும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ மேஷ லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தியனும் குரு குரு மூணில் இருக்காருங்க ஸோ மூணில் இருக்க குரு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துரு ஸோ குருவால் வந்து நிறைய பிரயாணங்கள் பெரிய லாபங்கள் வரதுக்கான ஆகியோம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ மேஷ லக்னமாக இருந்து சனி தேசாபதி சனி வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல் தான் பெரிய லாபங்கள் அளித்தரும் கொஞ்சம் டிலே டிலேயே பலன்கள் கிடைக்கிற மாதிரி ஃபிலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மேஷ லக்னமாக இருந்து புதன் தேசா என்றால் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு ஏற்றங்களையும் நிறைய பிரயாணங்கள் பெரிய வருமானங்கள் வேலையில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தேசாபூத்தி இருந்தாலும் ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சியில் இருக்கும் குழந்தைகள் விஷயங்கள் கொஞ்சம் ஜாகிரதாக இருக்கும் குழந்தைகள் கொஞ்சம் இடக்கு முடக்காக பேசுகிறது கொஞ்சம் வெடிப்பெடுக்கு பேசுகிற மாதிரி விஷயங்களையும் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் ஜாகதாக இருக்குது நல்லது மேஷ மேஷலகனமாக இருந்து சுக்கர தசாபுத்தி சுக்ரன் சுக்ரன் வந்து உங்களுக்கு ராசியில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயம்லாம் அற்புதமாக நடக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து தசாபுத்தி படங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் இந்த உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அதுக்கான பரிகாரங்களை பார்க்கலாம் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் புத்தி அந்திரம் நடக்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து சுக்கரனாலே உங்களுக்கு வந்து பச்சை பயிர் சொல்லுவோம் ஸோ பச்சை பயிர் வந்து வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்களில் வந்து பார்க்க போகணும்னா எல்லாருக்குமே ஒரு தசா புத்தி நடக்கும் இல்லையா ஸோ அந்த தசா புத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரிய தசா புத்தி அந்த எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம் அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானெட் ஒன்றும்போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம் எந்த கிழமைகளில் பண்ணலாம் திங்கட்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் அது சிறப்பான படங்களை கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குது அப்படின்னிங்கன்னா ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசாபுத்தி அந்திரம் நடக்குது அவங்க வந்து ஃபுட்டு அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம் ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க எள்ளுன்னு பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ என்ன பண்ணும்போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர் ரொம்ப வந்து ஹேண்டிகிராஃப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க ரொம்ப ஏஜ்டு ரொம்ப கூன் போட்டிருப்பாங்க ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஒரு நைட்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகள் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஸோ இது வந்து புதன் கிழமை பண்ணிவிட்டு வாங்க இது ஒன்று பெரிய செலவாக சின்ன ஒரு கர்ச்சி ஃபாய் கொடுத்தா கூட அது ஆடை தானந்தான் ஓகேங்களா ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்திரங்க நடக்குது ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்கிழமே சொல்லும் குரு தசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணணும் யாரை கஷ்டப்படணும் ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பாக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஸோ அது ரொம்ப சிறப்பான பழங்களும் இல்லைனா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்துக்கொடுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து கொடுக்க ரொம்ப நல்லது அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்துக்கொடும் கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி கொடுக்க ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம் உணவு போது சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பழங்களுக்கு கொடுக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் புத்தி ஆந்திரம் நடக்குதோ ஸோ புதன் தசாபுத்தி ஆந்திரம் நடக்குறது வந்து முதலே சொல்லிட்டோம் ஸோ சனின்போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி ஆந்திரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும்போது வந்து பச்சைப்பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ பயிர் தானம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா ஃபீஸ் கட்ட முட்லவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்தரங்கம் நடக்குதோ சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள் இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கர தசாபுத்தி அந்த சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலங்களுக்கு கொடுக்கும் அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவரும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறோம் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ இது எல்லா ராசிகளும் தான் ஸோ ராகு தேசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறோம் ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம் இதுதான் ஆட்டா பேக்கேட் விற்கிது ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் பண்ணலாம் சனிக்கிழமைன்னு வந்து பட் எனக்கு இப்போ வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க ரொம்ப சிறப்பான பழங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள் இப்போ பார்க்க வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்துருப்போம் ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் சூரியன் கேது தொடர்பு இருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது அதாவது சூரியன் நட்ச நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுவாக இருக்கலாம் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது இல்லை சூரியன் ராகு கேது இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கதான் அன்றைக்கே விட்டுருவாங்க சும்மா டப்படப்பட்டப்பனு போய்கிட்டே இருக்கும் ஸோ இதை வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதங்கள்ல இருக்கும் ஸோ அவங்களால் வந்து சேமிப்புங்கிறத நீ சம்பாதிச்சு சார் நீங்கள் டப்ப டப்புன்னு போயிட்டே இருக்கின்றத வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரமாக வரலாம் இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதகம் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது அவங்களுக்கு வந்து இப்போ தான் குரு ராகு குரு எது இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வைச்சோம் சார் ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தோம் பத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும் ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்ல போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் போது ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கி போகலாம் ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போய் இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும் படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம் இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு போது நீங்கள் எதுவும் உங்கள் உங்களுக்கு விட்டு அந்த காசு போகாது ஆனால் சேவிங்ஸாக இருக்கும் ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது கையில் இருந்தீங்கன்னா நீங்கள் காலி பண்ணிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பு பழக்கம் வச்சுக்கோங்க ஸோ ஒரு லேண்டுன்னா ஒரு லேண்டில் இஎம்ஐ போட்டிங்கன்னால் உடனே விற்க முடியாது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியா இதுக்கு விற்றுட்டு இருக்கிற வேறு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்லாம் சொல்லி நீங்கள் வேறு எதுக்கு போயிவிடுங்க ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாகும் ஸோ இதான் என் நண்பர் இருக்கார் ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் இப்படி தான் இருக்கார் பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார் ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது அவர்னா சொல்ல நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று மெடிக்கல் செலவு வந்துடுது இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது செலவு இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன் ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன் அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார் ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அதைபட்டு கடந்த போயிட்டே இருக்கணும் சேர்முழுவார் ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து ஆகிறார் ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம் ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்த சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலங்கிற சூழ்நிலைகளும் மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசெட்டாக மாறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க ஸோ அதனால் வந்து இது அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லிட்டு உங்களோடது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லட்சுமி டாட் காம்னு போய் பாருங்கள் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுகிற நன்றி வணக்கம்